ஐந்தாவது நாளுக்கான விசுவாச அறிக்கைகள். ஆசீர்வாதத்துக்கான விசுவாச அறிக்கை. விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். கர்த்தர் எனது மேய்ப்பர், எனக்கு எதுவும் குறையாது. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், தேவன் என்னுடன் இருக்கிறார். கர்த்தர் எனக்காக சுகந்த காரியங்களைச் செய்கிறார். என் கர்த்தர் என் வழிகளைச் செம்மைப்படுத்துகிறார். என் வாழ்க்கை ஆசீர்வாதங்களால் நிரம்பியுள்ளது. கர்த்தர் என் கைப்பணிகளை ஆசீர்வதிக்கிறார். என் குடமும் என் குடும்பமும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவை. நான் தலைவனாக இருப்பேன், வால் அல்ல. கர்த்தர் என்னை கிருபையாலும் கருணையாலும் சூழ்ந்திருக்கிறார். நான் தேவனுடைய கிருபையில் நடக்கிறவன். என் தேவன் எல்லாவற்றையும் எனக்காக நன்மைக்காக செய்கிறார். நான் ஆசீர்வதிக்கப்பட்ட பூமியின் மகன். என் தேவன் தன் மகிமையின்படி எனக்கு தேவையெல்லாம் பூர்த்தி செய்கிறார். கர்த்தர் என் வாழ்க்கையில் புதிய கதவுகளைத் திறக்கிறார். என் கால் பாதைகள் ஆசீர்வாதத்தின் பாதையாகும். என் வயல் பாசனமாகி கனியாக்கப்படும். என் வாயின் வாக்குகளும் என் இதயத்தின் தியானங்களும் கர்த்தருக்கு பிரியமானவைகள். நான் ஆசீர்வதிக்கிறவன். நான் எங்கே போனாலும் ஆசீர்வாதம் பாயும். கர்த்தர் என் வாழ்க்கையில் நன்மையையும் கிருபையையும் அனுப்புகிறார். என் வீட்டில் சமாதானமும் செழிப்பும் நிறைந்துள்ளது. கர்த்தர் என் வழிகளை ஆசீர்வதிக்கிறார். என் முயற்சிகள் பலிக்கின்றன. நான் தேவனின் நன்மையைக் காண்பேன் உயிரோடிருக்கும்போது. என் வாழ்நாள் முழுவதும் ஆசீர்வாதம் எனக்கு பின்தொடரும். கர்த்தர் என் ஆவியையும் உடலையும் புத்துணர்ச்சி அளிக்கிறார். நான் வேரூன்றிய மரம் போல ஆசீர்வாதத்தில் வளர்கிறேன். என் தேவன் எனக்கு சாந்தியையும் சுகவாசத்தையும் தருகிறார். நான் வறுமையிலிருந்து வளமுள்ளவனாக மாறுகிறேன். கர்த்தர் எனது வாய்க்கு ஆசீர்வாதத்தை உண்டாக்குகிறார். என் வாழ்க்கை ஒரு சாட்சி. மக்கள் என்னை நோக்கி தேவனை மகிமைப்படுத்துவர். என் தேவன் அளவற்ற ஆசீர்வாதங்களை என் மேல் பொழிகிறார். ஆமென்.